வணக்கம் நண்பர்களே, உங்கள் Civil இன்ஜினியர். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, படிக்கட்டோட த்ரெட்டு ரைசர் எப்படி நம்ம வந்து டிசைன் பண்ணலாம்ங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பொதுவாக ஒரு வீடு வந்து பத்தடி ஹைட்ல இருக்கும், பத்தடி. அப்போ வந்து ரூஃப் ஸ்லாப் திக்னஸ் வந்து ஆறு இன்ச்சு நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். அப்போ பத்தரை அடி ஹைட்டு. அப்போ பத்தரை அடி ஹைட் இருக்க வீட்டுக்கு எத்தனை படி, எப்படி எத்தனை படிக்கட்டு வரும், அது வந்து த்ரெட்டோட இந்த ஸ்லாப் அடிப்போம் தெரியுமா, லேண்டிங் ஸ்லாப். அந்த ஸ்லாப் அடிக்கிறதுக்கு நம்ம அது எவ்வளவு தூரத்துல நம்ம இந்த லேண்டிங் ஸ்லாப் அடிக்கணுங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா படியோட எண்ணிக்கை நம்ம கணக்கெடுக்கணும். நம்ம ஹைட் வந்து பத்தரை அடி, பத்தரை அடி ஒரு படியோட அளவு வந்து அரை அடி உயரம், இந்த ரைசர் வந்து அரை அடி. அப்ப ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது இருபத்தோரு நம்பர் வருது. அப்ப இருபத்தோரு நம்பர், ஓகேவா? இப்போ நம்ம வந்து கால் மிதிக்கிற அந்த த்ரெட் இருக்குல்ல, அந்த த்ரெட்டோட அகலம் வந்து பாத்தீங்கன்னா பத்து இன்ச்சு. அப்ப இருபத்தோரு படி நமக்கு கிடைச்சிருக்கு. இருபத்தொன்னு பெருக்கல் பத்து போடும்போது இருநூத்தி பத்து இன்ச்சு. அப்ப இருநூத்தி பத்து இன்ச்சை நம்ம வந்து அடியை கன்வெர்ட் பண்ணுவோம். ஒரு அடிக்கு பன்னிரெண்டு இன்ச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி அரை, பதினேழு அடி ஆறு இன்ச்சு. இந்த இவ்வளவு டிஸ்டன்ஸ்.